மத்திய பட்ஜெட்ல தமிழகத்தை புறக்கணிச்சதால முதல்வர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக தெரிவித்திருக்காங்க.
ம் ஆ ஆ
இந்த புறக்கணிப்பால தமிழ்நாட்டுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? அப்படி போனா என்ன நன்மை ஏற்படும்?
இந்திய ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை அது. அதில் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கை இருந்துச்சு, எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது செய்யப்படலைன்னு வரும்போது ரெண்டு இடத்துல தான் பேச முடியும். ஒன்னு பினான்ஸ் மினிஸ்டர், இன்னொரு இடம் வந்துட்டு பிரதமர்கிட்ட ஏன் இந்த மாதிரி அப்படின்னு கேட்கலாம்.
நாற்பதுக்கு நாற்பது வாக்களிச்சு நீங்க தான் அமைச்சிங்க, அதனாலதான் கிடைக்கல. இதுவே நீங்க பாஜகவுக்கு ஒரு அஞ்சு எம்பியோ நாலு எம்பியோ இந்த கூட்டணியை சார்ந்தவங்க யாருன்னா அமைச்சிருந்தீங்கன்னா எல்லா நிதியும் பெற்று தந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எம்பிக்களை தேர்ந்தெடுத்தது அப்படின்றது இந்த நாட்டுடைய மக்களவையில இந்த நாட்டினுடைய அரசமைப்புக்கு தமிழ்நாட்டு மக்கள் அளித்த தீர்ப்பு அது. பாட்டாளி மக்கள் கட்சி அஞ்சு இடங்களை ஜெயித்து சட்டப்பேரவை தேர்தலில், மக்களவை தேர்தலில் ஒண்ணுமே இல்லை. அந்த அஞ்சு சட்டப்பேரவை தேர்தலில் தொகுதிகளில் வந்துட்டு திமுக ஓட்டு போடல. உடனே ஸ்டாலின் சொல்லுவாரு, உங்க தொகுதியிலலாம் நீங்க எனக்கு ஓட்டு போடல, தேர்ந்தெடுத்தது ராமதாஸ் கட்சி தான், அவர்கிட்ட போயிட்டு கேட்டுங்க, நாங்க எதுவும் திட்டங்களை நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாரு. தங்கத்தினுடைய வெள்ளினுடைய டியூட்டியை குறைச்சாரு. இது நல்லதானுங்க, நிறைய பேர் சொல்றாங்க. இந்த டியூட்டியை எப்ப நீ குறைச்சிருக்கணும்? தேர்தலுக்கு முன்னாடி குறைச்சிருக்கலாமே, ஏன் தேர்தலுக்கு அப்புறம் குறைக்கிற? சோ இது மக்களுக்கானது இல்ல, இது வியாபாரிகளுக்கானது. ஒரிசால இருக்கக்கூடிய பொக்கிஷத்தினுடைய சாவி தமிழ்நாட்டை தான் திருடி எடுத்து போய் வச்சிருக்கிறான்னு இவர் பேசுறாரு. இந்த ஆளு பிரதமர். இப்ப பொக்கிஷத்தை திறந்தாங்கல்ல, எங்க இருந்து வந்துச்சு சாவி?
நம்மளுக்கு தர வேண்டிய நிதி இவங்க புறக்கணிச்சுட்டு பாரபட்சம் பார்த்துட்டே இருந்தா இதுக்கான வழி என்ன சார்? நீதிமன்றத்தை நாடணுமா?
நீதிமன்றம் வந்துட்டு ஆட்சி செய்யாது, செய்யவும் கூடாது. ரெண்டு ஓட்டு போட்டேன், ஒண்ணு பார்லிமெண்ட்டுக்கு, இன்னொன்னு தமிழக சட்டப்பேரவைக்கு. அப்ப தமிழக சட்டப்பேரவை சொல்றத இந்திய ஒன்றிய அரசு கேட்டாகணும், இல்லை மோதணும், அவ்வளவுதான்.
பார்லிமெண்ட். நேயர்களே அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மத்திய பட்ஜெட்ல தமிழகத்தை புறக்கணிச்சதால முதல்வர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக தெரிவித்திருக்காங்க.
ம் ஆ ஆ
இந்த புறக்கணிப்பால தமிழ்நாட்டுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? அப்படி போனா என்ன நன்மை ஏற்படும்?
நல்ல கேள்வி உங்களுக்கு. என்ன பாதிப்பு ஏற்படும், போனா என்ன நன்மை ஏற்படும்? ரெண்டுமே ஏற்படாது. இப்போ இந்திய ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை அது. அதில் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கை இருந்துச்சு, எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது செய்யப்படலைன்னு வரும்போது ரெண்டு இடத்துல தான் பேச முடியும். ஒன்று ஃபினான்ஸ் மினிஸ்டர் அல்லது நாடாளுமன்றம், இது ஒன்று. இன்னொரு இடம் வந்துட்டு பிரதமர்கிட்ட ஏன் இந்த மாதிரி அப்படின்னு கேட்கலாம். ரைட்டுங்களா? ஏன்னா ஒரு மாநிலத்திற்கான நிதி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லக்கூடிய விடயம் வந்துட்டு ஃபினான்ஸ் கமிஷன் கிட்ட இருக்குது, நிதி ஆணையத்துக்கிட்ட இருக்குது. வரி வருவாய் வந்துட்டு இந்த கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்திய அரசனுடைய ஒட்டுமொத்த நிதி தொகுப்புல இருந்துட்டு மாநிலங்களுக்கு அளிக்க வேண்டிய நிதிகள் தொடர்பான விடயங்கள் எவ்வளவு என்னன்றதை ஒண்ணு நிதி ஆணையம் கொடுத்துருது, இன்னொன்னுத்த ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி செய்யுது. இதுல நித்தி ஆயோக் எங்க இருக்குது வேலை?
நித்தி ஆயோக் எந்த வேலையும் இல்லை. நித்தி ஆயோக்ன்றது என்னது? முன்னாடி திட்ட ஆணையம் இருந்துச்சு, பிளானிங் கமிஷன். பிளானிங் கமிஷன்ல அப்ப இருந்த போது டெப்டி சேர்மன் என்ன பண்ணுவாரு, ஒவ்வொரு மாநில முதலமைச்சரோடையும் ஒரு பர்சனல் இன்டர்வியூ வைப்பாரு. அவர் கூட வந்துட்டு நிதியமைச்சர் இருப்பாரு, பினான்ஸ் செக்ரட்டரி இருப்பார், அந்த மாநிலத்தில் இருப்பாரு. அவங்களோட அவங்களும் வந்து பேசுவாங்க. அப்ப எங்களுக்கு எந்தெந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் சேர்த்து எங்களுக்கு இவ்வளவு ஒதுக்கீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. ஃபைனலைஸ் பண்ணி அறிவிப்பாங்க. ஒரு திரும்புவாங்க, டெல்லி திரும்புவாங்க. ஒரு ரெண்டு நாள் பயணத்துக்கு பிறகு திரும்புவாங்க. இப்படி ஜெயலலிதா கடைசி செஞ்சாங்க. மோடி அரசு பதவியேற்ற உடனே நிதி அந்த திட்ட ஆணையத்தை கலைச்சிட்டு நித்தி ஆயோக் உருவாக்குறாங்க. இந்த நித்தி ஆயோக் வந்துட்டு அப்போ நிதி தொகுப்பு, நிதி பகிர்வு அது தொடர்பான விஷயங்களை செய்யறது இல்லை. அது என்ன பண்ணுச்சு அப்படின்னோம்னா, அதனுடைய வேலையை National Institute for Transforming India, இந்தியாவை மாற்றக்கூடிய பொருளாதார ரீதியான அதனுடைய போக்குகள் கொள்கைகளை மாற்றக்கூடிய ஒரு தேச அமைப்பு National Institute for Transforming India. அப்போ இது வந்து ஒரு ஆலோசனை அமைப்பு, இந்திய ஒன்றிய அரசுக்கான ஒரு ஆலோசனை அமைப்பு. இப்போ இந்தியா மேற்கொள்ளக்கூடிய அந்த பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் என்னென்ன நடவடிக்கை பண்ணலாம், வங்கிகள் எல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன வங்கிகள் எல்லாம் எடுத்து ஒரு வங்கி அப்படிலாம் சொல்லி பேசுறாங்க இல்லையா nirmala seetharaman, அதற்கான ஆலோசனை அமைப்பு தான் அது. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வச்சா காசு செலவு குறையும், இதெல்லாம் நித்தி ஆயோக் கிட்ட இருந்து வந்தது தான். ஸோ நிதி ஆயோக்குக்கும் நிதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது நித்தி ஆயோக், அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓ,
நிதி ஆயோக் கிடையாது, அது NITI Aayog, N I T I, NITI Aayog, National Institute for Transforming India, முடிஞ்சு போச்சு அது. எனவே அந்த கூட்டத்துக்கு போகும்போது கொள்கை ரீதியான விடயத்தை தான் இவர் பேச பேசணுமே ஒழிய நிதியை பத்தி பேச முடியாது. பேசினாலும் அதுக்கு அர்த்தம் இருக்காது. எனவே நீங்க கேட்ட கேள்வியினுடைய அர்த்தம் என்னன்னா, அதனால பயனும் இல்லை, இழப்பும் இல்லை, நட்டமும் இல்லை.
லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, இதனை தொடர்ந்து என்டிஏ கூட்டணியை சார்ந்தவங்க இல்லை பாஜகல இருந்து பெரிய பொறுப்புல மத்தியில் இருக்கிறவங்க அவங்கள்ட்ட நம்ம நிருபர்கள் கேட்கும் போது இந்த மாதிரி தமிழகத்தை பாரபட்சம் பார்க்குறாங்க, இன்னும் ஒரு முதல்வர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டால் நாற்பதுக்கு நாற்பது வாக்களிச்சு நீங்கள் தான் அமைச்சிங்க, அதனால தான் கிடைக்கல. இதுவே நீங்கள் பாஜகவுக்கு ஒரு அஞ்சு எம்பியோ நாலு எம்பியோ இல்லை கூட்டணியை சார்ந்தவங்க யாருன்னா அமைச்சிருந்தீங்கன்னா எல்லா நிதியும் பெற்று தந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பார்க்கறது?
இது அடிப்படையில விடயம் ரொம்ப சிம்பிள். எம்பிக்களை தேர்ந்தெடுத்தது அப்படின்றது இந்த நாட்டுடைய மக்களவையில இந்த நாட்டுடைய அரசமைப்புக்கு தமிழ்நாட்டு மக்கள் அளித்த தீர்ப்பு அது. நாங்க இதே மக்கள் தானே வரி கொடுக்குறாங்க இந்திய ஒன்றிய அரசுக்கு, அந்த வரியில தான் பங்கு கேட்கிறோமே ஒழிய இதை அனுப்புறதுக்காக இது இது யார் சொன்னது இந்த மாதிரி இவ்வளோ நம்பர் கொடுத்தா இவ்வளோ துட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லி எங்கேயாவது இருக்காது.
ம் அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க, எல் முருகன் சொல்லியிருக்காங்க.
இல்ல அன்பு அதான் அதான் எப்படி சொல்றாரு அவரு, அவர்கிட்ட அந்த கேள்வி அவர் சொல்லிட்டு ஓடிட்டாரு. ஸோ நின்று இருந்தாங்கன்னா தெரியும் அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்.
ஓ.
இப்போ அன்புமணியினுடைய பா இது பாட்டாளி மக்கள் கட்சி அஞ்சு இடங்களை ஜெயித்து சட்டப்பேரவை தேர்தலில், மக்களவை தேர்தலில் ஒண்ணுமே இல்லை. அந்த அஞ்சு சட்டப்பேரவை தேர்தலில் அந்த தொகுதிகளில் வந்துட்டு திமுக ஓட்டு போடல. உடனே ஸ்டாலின் சொல்லுவாரு, உங்க தொகுதியிலலாம் நீங்க எனக்கு ஓட்டு போடல, தேர்ந்தெடுத்தது ராமதாஸ் கட்சி தான், அவர்கிட்ட போயிட்டு கேட்டுங்க, நாங்கள் எதுவும் திட்டங்களை நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
இல்லை சொல்ல முடியுமா? முட்டாள்தனமா இருக்காது அது. அதை தான் அன்புமணி செய்கிறார். ஒரு மாநிலம் அது எடுக்கக்கூடிய முடிவு யார் மேல நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. இப்ப அது சரின்னு ஆகுது இல்ல, அவங்கள உங்களை நம்ப அது சரின்னு ஆகுது இல்ல இல்லையா?
ம்.
மற்ற எந்த மாநிலத்துக்கு நீங்க கொடுத்தீங்க அந்த மாதிரி? பஞ்சாபுக்கு கொடுத்தீங்களா? பஞ்சாப் உங்களுக்கு ஓட்டு போடல. டெல்லி உங்களுக்கு ஏழு சீட்டு கொடுத்துச்சா, ஏழுக்கு ஏழும். டெல்லிக்கு என்ன ஒதுக்குனீங்க? ஒன்றும் இல்லை. அப்போ உங் அது அது பட்ஜெட்டினுடைய அவங்களுடைய அவுட்லுக்கே வேற, அவங்களுடைய பார்வையே வேற. மோடி அரசுடைய பார்வை என்ன? ஒப்புக்குனாச்சும் ஒரு பட்ஜெட்டு, ரயில்வே பத்தி ஒரு மென்ஷனே இல்லையே, அது புறக்கணிப்புன்னு தானே அர்த்தம். அது கேட்டால் ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு ரயில்வே மினிஸ்டர் வந்து பேசுறாரு.
ம்.
எதுக்கு ஒதுக்கி இருக்கிற? எந்தெந்த திட்டங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறீங்க? கடந்த ஆண்டு ஒதுக்கிய திட்டத்தினால விளைந்த பலன் என்ன? பேசணும்ல, சொல்லுங்களேன் பாப்போம் நீங்க. ஆக தமிழ்நாடு என்ன கேட்டுச்சு? பீகாருக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்குறீங்க, எதுக்கு? வெள்ள பாதிப்புக்கு. மறுக்கலை, அதெல்லாம் எதிர்க்கலை. அதே தானே தமிழ்நாடு சொல்லிச்சு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி கொடுங்கன்னு. இங்க எட்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. அப்ப அது தொடர்பா வந்துட்டு நீங்க ஒன்றிய அரசுடைய ஒரு குழு வந்துச்சு, மத்திய குழு வந்துச்சு, ஆய்வு மேற்கொண்டீங்களே, அந்த ரிப்போர்ட்டு இந்த மாதிரி சொல்லுச்சு, எனவே அதன் அடிப்படையில உங்களுக்கு இவ்வளவுதான் அவங்களுக்கு அவ்வளோ அப்படின்னு சொன்னாலும் கூட நம்ம பேசலாம்.
ஆய்வு மேற்கொண்டாங்க.
எதையுமே இல்லையே. அதான் அவர் சொல்றாரு, மென்ஷனே இல்லைன்னு. தமிழ்நாட்டினுடைய பேர் அதுல இடம் பெறணும் அப்படிலாம் ஒண்ணு யாரும் தலையை சொரிஞ்சுக்கிட்டுலாம் நிக்கல. அது முதல்ல புரிஞ்சுக்கணும், முட்டாள்தனமா பேசக்கூடாது இந்த மாதிரி. அடிப்படையில் தமிழ்நாடு கொடுத்திருக்கக்கூடிய வரிக்கு நிகராக ஒரு தேவைக்காக வச்சிருக்கிறீங்களா இல்லையா? கேட்டஸ்ட்ராபிக் ஃபண்டுன்னு, நேஷனல் கேட்டஸ்ட்ராபிக் ஃபண்டுன்னு இருக்குல்ல, அதுல இருந்து கொடுங்க, அவ்வளவுதானே. பீகார் கொடுக்க முடியும்னா ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடாது? அது மட்டும் இல்ல, உத்தரகாண்ட் மற்ற மாநிலங்கள்லாம் கூட பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கும் நான் தருவேன் அப்படின்னு சொல்றாங்க nirmala seetharaman. பட்ஜெட்ல இல்ல, பின்னாடி தருவோம்னு சொல்றாங்க.
தரும்.
நாங்க வரவேற்கிறோம். ஏன் தமிழ்நாட்டை பத்தி நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப அது புறக்கணிப்பு தானே.
அவ்வளவுதான், இதான் விஷயம். அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்ல முடியாது பாஜக காரங்க சொல்றாங்க.
ம்.
எவ்வளவு திட்டங்களை நிறைவேற்றுறோன்னு. நீங்க நிறைவேற்றக்கூடிய திட்டங்கள் எல்லாமே கார்பரேட்டுக்கு பலனளிக்கக்கூடிய திட்டங்கள்
பல திட்டங்கள் கிடப்புல வேற கிடக்கு.
கடப்புல கிடக்குது. இப்போ தமிழ்நாடு ஒரு ரயில்வே திட்டம் கேட்குது, பழனி டு ஈரோடு அப்படின்னு ஒரு ரயில் திட்டம் கேக்குது.
மதுரை எய்ம்ஸ் போன்றதெல்லாம்.
அந்த திட்டத்துக்கு எவ்வளவு அலோகேஷன் போன ஆண்டுல எவ்வளவு பண்ணிருக்கீங்க?
ம்.
பத்து லட்சம், பாஞ்சு லட்சம், ஐம்பது லட்சம்லாம் கொடுத்துருக்குறீங்க. அதை வச்சு என்ன பண்றது? No use. ஒரு திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ஒரு இருபத்தி ஒரு நாலாண்டு காலத்துல நிறைவேற்றுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அது சரியா இருக்கும். திட்டம் நிறைவேற்றப்பட்டதுன்னா கூடுதலா கொடுக்கலாம், நிறைவேற்றப்படலைன்னா குறைக்கலாம். அதான் அடிப்படை அதுக்கு. அப்படி செய்யவே இல்லையே நீங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒப்புக்கிடாச்சா நீங்க கார்பரேட்டுகளுடைய முதலீடுகளுக்காக நான்கு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலை இந்த திட்டத்தை நிறைவேற்றுறீங்க. ரயில்வே திட்டமும் அதே மாதிரிதான். நீங்க எதுக்கு விசாகப்பட்டினம் டு சென்னையினுடைய ஒரு ரயில் பாதைன்னு சொல்றீங்க?
ம்.
வந்தே பாரத்தை விடுவீங்க, விட்டுட்டு வந்தே பாரத்துல அதை தூக்கி பிரைவேட்டு கொடுப்பீங்க. அதுக்கு தானே இது. யாரும் இன்னும் வாங்க வரல, அதான் விஷயம். ஸோ இது தமிழ்நாட்டுக்கு செய்யறதா அர்த்தமா, இல்ல அது ஆந்திராவுக்கு செய்யறதா அர்த்தமா? அது ஒரு புடலங்கையும் கிடையாது. அது செய்யறது கார்பரேட்டுகளுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு. இப்போ இங்க வந்தார் அதானி, வந்துட்டு போடன உடனே என்ன பண்ணீங்க? பரந்தூர் விமான நிலையத்துக்கு அப்ரூவல் கொடுத்தீங்க.
ம்.
ஏன்? கட்டி முடிச்ச உடனே அதானி எடுத்துக்க போறாரு. அதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி செலவு இப்ப ஆக போகுது. அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி பாருங்க, முதலமைச்சர் கேட்க வேணாம், ஒருத்தர் கேட்க வேணாம், பட்டுன்னு வந்துருவாங்க. அதுக்குள்ள எழுதி வச்சுங்க. உங்களுடைய டிவி சேனல் வழியா நான் வந்து சொல்றேன். நான் இதுக்கு எந்த போராட்டமும் நடத்த வேணாம், அதுக்கு மட்டும் வந்துடும். ஏன்? அதானி சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். இப்ப திருச்சியில் அதே மாதிரி தான் கட்டி விட்டோம். மக்களுடைய வரிப்பணத்துல கட்ட வேண்டியது, அதானி சம்பாதிக்கிறதுக்கு தூக்கி கொடுக்க வேண்டியது. இதுதான் மோடியினுடைய வேலை. இதுக்கு தான் எல்லாமே. நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா மிகப்பெரிய அளவிற்கு இவர்களுடைய நிதி ஒதுக்கீடு மிக மிக குறைஞ்சிருக்குது. பல்வேறுபட்ட முக்கிய விடயங்கள் எல்லாம் கூட நீங்க ஆஹ் இதுலெல்லாம் கல்வி, சுகாதாரம் போன்றவற்றிலெல்லாம் பாத்தீங்கன்னா மைனஸ்ல போயிருக்குது. ஹெல்த்துக்கு பாத்தீங்க அப்படின்னம்னா ஹெல்த்துக்கு மட்டும் zero point zero nine percent increase ஆயிருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி கல்விக்காகலாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப குறைச்சிருக்கிறாங்க. ஃபுட்டு சப்சிடி குறைச்சிருக்கிறாங்க, டிஃபென்ஸு குறைச்சிருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்களை வந்துட்டு அவங்க குறைச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒப்புக்கடாச்சும் அவங்க கொடுக்குறாங்களே ஒழிய, அலோகேஷன் பண்றாங்களே ஒழிய, அலோகேஷன் பண்ணபடி இங்க நடக்குதா அப்படின்றது ஒரு கேள்வி. அதுவே நம்மளுக்கு தெரியாது. போன பட்ஜெட்டை போட்டாங்க, அதுலேயும் இதே மாதிரி ஃபண்ட் அலோகேஷன் பண்ணாங்க. அதன் மூலம் விவசாயத்துக்கு எவ்வளோ கிடைச்சிது, ஊரக டெவலப்மெண்ட்டுக்கு எவ்வளோ பண்ணாங்க, என்ன டெவலப் பண்ணாங்க, அதில் எதுவுமே தெரியாது.
பிரிட்ஜு கொலாப்ஸ் ஆகிற கொஞ்சம் இது பீகாருக்கு மட்டும் தூக்கி கொடுக்குறாங்க. நாற்பது நாள்ல பதினஞ்சு பிரிட்ஜு விழுந்து போச்சு.
ம்.
ஒருவேளை இன்னும் நிறைய பிரிட்ஜுங்க விழும்னு எதிர்பார்த்து கொடுத்துருக்குறாங்களோ என்னவோ, nirmala seetharaman உக்கு தான் தெரியாது. எதுவும் இல்லை. ஒரு நாட்டினுடைய டெவலப்மெண்ட் அப்படின்றது ஒரு மாநில அரசை கலந்தாலோசிக்காமல் எவ்வாறு செய்ய முடியும்னு கேட்கிறேன் நான்.
ம்.
ஒரு மாநில அரசுகிட்ட தான் எல்லாம் வருது. ஒரு ஒன்றிய அரசு ஒட்டுமொத்த ஆட்சிமை, கவர்னன்ஸ். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும். அதுக்கு தான் இதுக்கு ஒரு ஓட்டு, இதுக்கு ஒரு ஓட்டு. நாங்கள் வந்துட்டு ஒன்றிய அரசு, நாங்கள் பெரிய ஆள், அந்த கதையெல்லாம் கிடையவே கிடையாது.
அவங்களுடைய பார்வையை நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டா மட்டும் தான் நாங்க எல்லாமே செய்வோன்ற மாதிரி இருக்கு.
இல்லையே, அப்படி ஒன்றும் செய்யலையே இவங்க. அப்படி அப்படி செஞ்சிருந்தா ஏன் மராட்டியத்தில் உங்களை தோக்கடிச்சான் சொல்லுங்களேன்? மராட்டியத்தில் ரெண்டு முறை நீங்கள் தானங்க ஜெயிச்சிங்க. நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தோரு சீட்டு ஜெயிச்சிங்க ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. இப்போ வெறும் பதினெட்டு சீட்டு தான் ஜெயிச்சிங்க. அவங்க ஜெயிச்சிட்டாங்க முப்பது, பதினேழு சீட்டு. அவங்க ஜெயிச்சிட்டாங்க முப்பது சீட்டு. யார்? காங்கிரஸ், நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, அப்புறம் வந்துட்டு சிவசேனா உத்தவ் தாக்கரே, அவங்களாம் சேர்த்து முப்பது சீட்டு ஜெயிச்சிட்டாங்க. எதனால ஜெயிச்சாங்க? நீ நல்லது பண்ணியிருக்கணும்ல, உனக்கு தானே ஓட்டு போட்டாங்க நாற்பத்தொரு சீட்டு, ஏன் ஜெயிக்கல? கட்சியை உடச்சதை தவிர வேற என்ன பண்ண நீ? எங்க ஒன்றும் பண்ணலையே இல்லையா? அப்புறம்
இவ்வளோ நீங்க சொன்ன தகவல் படி
கர்நாடகாவில் இருபத்தெட்டு சீட்டு கொடுத்தானே, இப்போ பதினெட்டா குறைஞ்சது.
ம்.
ஏன் குறைஞ்சது? இதுக்கு முன்னாடி அதானே அவன் தானே நிறைய கொடுத்தான். என்ன பண்ண நீ? பண்ணியிருந்தா ஏன் உன் ஆட்சிக்கு எதிர்த்து ஓட்டு போட்டான் அவன்? அப்போ இவங்க இவங்க யாருக்கு நல்லது செய்வாங்கன்னா கார்பரேட்டுக்கு செய்வாங்க, வெளிநாட்டு சக்திகளுக்கு தருவாங்க.
கார்பரேட்டுக்கு மட்டும் தான்.
அடுத்தபடியாக தமிழ் இந்திய மக்கள்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மேல் சாதியினருக்கு இப்போ அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ற மாதிரி அவங்கள தூக்கி மேலே வைப்பாங்க. மற்றபடி ஆர்எஸ்எஸ் உடைய இன்ஸ்டிடியூட்லேருந்து வரவங்கள தூக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குவாங்க. இதை தவிர மோடியினுடைய சிந்தனையில மக்கள்ன்றவங்களே கிடையாது. ஆயுஷ்மான் பாரத்னு ஒரு திட்டத்தை சொன்னார். நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். சரி, அதெல்லாம் எதுக்கு? இப்ப தங்கத்தினுடைய வெள்ளினுடைய டியூட்டியை குறைச்சாரு, இது நல்லதானுங்க நிறைய பேர் சொல்றாங்க. இந்த டியூட்டியை எப்ப நீ குறைச்சிருக்கணும்? தேர்தலுக்கு முன்னாடி குறைச்சிருக்கலாமே, ஏன் தேர்தலுக்கு அப்புறம் குறைக்கிற?
ம். ம்.
ஏன்னா விலை உயர்ந்துகிட்டே போக போக கோல்டு சேல்ஸ் குறைஞ்சது. இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கிறான், ரைட்டா? அதுக்கு அவன் பதினஞ்சு பர்சன்ட் தான் டியூட்டி கட்டினான். ஆனா நீ குறைச்சோடனே எப்படி அவன் வந்துட்டு கிட்டத்தட்ட மூணாயிரத்தி சொச்ச ரூபா குறைச்சான் சவரனுக்கு?
ம்.
அப்ப கொள்ள லாபத்துல வித்துக்கிட்டு இருந்தவன் தானே அவன். ஏங்க இதுக்கு மேல இம்போர்ட் பண்றதுக்கு தானங்க டியூட்டி குறைவு. ஏற்கனவே அந்த பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு டியூட்டி போட்டவன் ஏன் இந்த நகைக்கடை வியாபாரிகள்லாம் வந்துட்டு குறைச்சி கொடுத்தான்? இதுல எது தெரியலையே, அதுல எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்ட்டு. ஸோ இது மக்களுக்கானது இல்லை.
இது வியாபாரிகளுக்கானது, வியாபாரிகளுக்கானது, தொழிலதிபர்களுக்கானது, கார்பரேட்டுகளுக்கானது. இதை மட்டும்தான் நன்மை செய்யும் மோடி அரசு. அதற்கான ஆள் தான் nirmala seetharaman. எனவே இங்க எல்லாத்தையுமே அந்த இதை மக்களுக்கு இதை புரிய வச்சுதான் இவங்களை அதுக்கு தான் விரட்ட பார்த்தோம், முடியலை. இவிஎம் வச்சு வந்துட்டாங்க ஆட்சியில, அது வேற கதை. பட்டு மோடி அரசு மக்களுக்கு நல்லது செய்யுன்ற ஒரு குருட்டு மூட நம்பிக்கையில இருந்துட்டு முதல்ல எல்லாரும் விடுபடணும். அதான் இங்க ரொம்ப முக்கியம். ஸோ இவர் போயிட்டு அதை கலந்துக்கல அப்படின்னா கலந்துக்கிட்டும் என்ன ஸ்டாலின் எத்தனை முறைங்க சந்திச்சிருக்கிறாரு. பிஜேபிக்காரங்க கூட சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்துட்டு ஒரு இணக்கப்பாட்டோட நடக்கல, இவர் எப்படி அறிக்கை கொடுக்குறாரு பாருங்க.
ம்.
அறிக்கை கொடுக்கறது அரசியல். உங்களை பார்க்கும்போது என்ன பண்றாரு, காஸ்ட்லியஸ்ட் டவல் போடுறாரு, இல்லாட்டி அது பேர் என்னது சால்வை போத்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொக்கே ஒன்று தடுத்து கொடுக்குறாரு. எப்படி ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் அந்த பொக்கே கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஒரு நினைவு பரிசு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் இருக்கும் ஒரு நினைவு பரிசு கொடுக்குறாரு. சீட்டு முனையில தான் உட்காந்து பேசுறாரு, கட்டிலாம் பிடிக்கிறீங்க. ஆனா அவர் எத்தனை மெமரண்டம் கொடுத்துருக்கிறாரு முதலமைச்சர் ஆனதுக்கு இது வரைக்கும்? எதுக்காவது ஒண்ணுத்துக்கு மோடி பதில் சொல்லி பேசியிருக்கிறாரா? இல்ல லெட்டர் வந்திருக்குதா? பேசவே மாட்டேங்கிறீங்களா நீங்க. குறை சொல்றீங்க. தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் போதை கிடைக்குது, இவர் என்ன போயிட்டு தெரு தெருவா போதை ட்ரை பண்ணி வாங்கின மாதிரி. This is not the way. நீங்க ஒரு ஆட்சியாளர் அப்படின்னம்னா நீங்க எதை பேசணும்னா இந்த மாதிரிலாம் வருது, உள்துறை அமைச்சகம் வழியா ஒரு லெட்டரை போட்டு இங்க இருக்கக்கூடிய ஹோம் செக்ரட்டரி கிட்ட என்ன இப்படிலாம் நடக்குது, what is the fact அப்படின்னு சொல்லி கேட்கணும். இதான் ஒரு மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்குமான உறவு பரிவர்த்தனை இப்படிதான் இருக்கணும். இப்படிதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. புரியுதுங்களா? கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்துட்டு இந்திய ஒன்றிய அரசுக்கும் மாநிலத்திற்கும் இடையிலான உறவு எப்படி எல்லாம் இருக்கணும், administrative relations two fifty six, obligation of states and union அப்படின்னு சொல்லிட்டு வரும். Administrative relation chapter two general. இதை நீங்க இப்படிதான் கான்ஸ்டிடியூஷன் நீ நடந்துக்கணும்னு இருக்குது. அப்படி நடந்துக்கிறாங்களா இவங்க? அந்த அங்க ஒரிசால இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷத்தினுடைய சாவி தமிழ்நாட்டை தான் திருடி எடுத்து போய் வச்சிருக்கிறான்னு இவர் பேசுறாரு இந்த ஆளு பிரதமர். இப்ப பொக்கிஷத்தை திறந்தாங்கல்ல, எங்க இருந்து வந்துச்சு சாவி?
எங்கேருந்து வந்து சாவி?
இங்க இருக்கிற அந்த ஆளுங்கட்சி கேட்கவே இல்லை. இவங்க ஒருவேளை அதெல்லாம் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு முடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கிட்டாங்க போல. இவங்க மறந்து போச்சு போல இவங்களுக்கு. நம்ம தான் அதை கேள்வி எழுப்புறோம், கேட்கணும் இல்லையா? தமிழ்நாட்டின் மீதே குற்றம் சாட்டினிய இப்ப எங்க அந்த ரத்ன பண்டாரினுடைய சாய் வந்துச்சு கேட்கணும்ல. அப்புறம் இன்னொருத்தன் பேசுறான், இந்த இவரு அவர் பேர் என்ன, நிதி அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அது எப்படி தமிழ வந்துட்டு ஒரிசா வாழ்றாங்க கேட்கணும்ல நாடாளுமன்றத்துல. எப்படி ஆளுன்னு கேட்டியே, நீ இந்தியனா அப்படின்னு கேட்கணும்.
ம்.
நீ குஜராத்தியா இந்தியனா அது முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்டிருக்கணும்ல. யாரும் கேட்கல.
சோ இந்த மாநிலம் புறக்கணிக்கப்படுதுன்னு இல்லை, எல்லா மாநிலங்களும் புறக்கணிக்கப்படுது. பீகாருக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா அடுத்த ஆண்டு தேர்தல், இவ்வளவுதான். அங்க வந்துட்டு நாற்பது சீட்டு இருக்குது. இப்போ முப்பது சீட்டு ஜெயிச்சாங்க போன முறை, நாற்பது ஜெயிச்சாங்க, முப்பத்தொன்பது ஜெயிச்சாங்க போன முறை. இந்த முறை முப்பது தான் ஜெயிச்சாங்க, ஒன்பது சீட்டு இழந்துட்டாங்க. இதுவும் இவிஎம் வச்சு பண்ண மோசடி தான், இல்லாட்டி அதுவும் இல்லை, அது போயிடும். அடுத்த அசம்பிளியில அதை கேப்சர் பண்ணணும், அதான் அவங்களுடைய வேலை. அங்க இருக்கக்கூடிய வளங்கள் அதான் அவங்களுடைய குறி, அதை வந்துட்டு இவங்க எடுத்துட்டு போகலாம். இன்னைக்கு தான் உச்ச நீதிமன்றம் அடிச்சாங்க ஒரு பயங்கரமான ஒரு இது என்னன்னா, இருக்கக்கூடிய வளங்களின் மீது மாநிலங்களுக்கு தடையற்ற உரிமை இருக்கடா வரி போட அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடி அடிச்சிட்டாங்க.
அவங்களோட உரிமை வரி செலுத்து
ஆமா, இவ்வளவு காலம் போராடி மண்ணுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் மத்திய அரசு தான் சொந்தம் அப்படின்னு பட்டா போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இப்போதான் இந்த
இதுக்கப்புறம் தான் முடிச்சாச்சு. இப்பதான் தெரியும். இப்போ இந்த டாக்ஸேஷன்ல ஜிஎஸ்டி மூலமா மாநிலத்துடைய உரிமையை பறிச்சு மாநிலத்தை வந்துட்டு அப்படியே நெரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. போனா கடன் வாங்கு, கடன் நான் சொன்னதான் உனக்கு கிடைக்கும்.
ம்
இப்போ இந்த மின்சார கட்டண உயர்வு எதனால என்னம்னா, ஒண்ணு கட்டணத்தை உயர்த்து, இல்லாட்டி நீ கடன் வாங்க நான் அனுமதி தரமாட்டேன் அப்படின்ட்டு ஆர்பிஐ விட்டு சொல்ல வச்சாங்க. அதான் இவங்க ஏத்துனாங்க.
ம்
இங்க நடக்கிற ஊழல் வேற, அதை நான் ஒன்றும் மறக்கவும் இல்லை, மறுக்கவும் மாட்டேன். அதில் நான் ரொம்ப வலிமையாவே பேசக்கூடியவன். ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, ஏத்தனது யாரால? உன்னால. இப்போ இந்த மாதிரி இப்போ ஒரு வரி போடுறதுக்கு வந்துருச்சு. இதுக்கு மேல இங்க எடுக்கக்கூடிய வளம் அது கிரானைட்டா இருந்தாலும் ஆயிலா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பத்து பர்சன்ட் வரி அடி மன கொடு, இல்லாட்டி கிடையாது போ அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இப்போ ஒன்றிய அரசு என்ன ஆகும்? இவ்வளவு காலமா ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்கடா அப்படின்னு சொல்லுது உச்ச நீதிமன்றம்.
ம்
அப்போ இதுதான் எதிர்காலத்துல நடக்கணும். இது ஒரு ட்ரூ ஃபெடரலரா இருந்துச்சு அப்படின்னம்னா, அந்த எப்படி திட்ட ஆணையம் இருந்துச்சோ, பிளானிங் கமிஷன் இருந்தது, அதே மாதிரி என் மாநிலத்தினுடைய தேவையை நீ என்னோட பேசிதான் முடிவெடுக்கணுமே ஒழிய பகிர்வை பினான்ஸ் கமிஷன் வந்துட்டு எனக்கான ஃபார்முலா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மாநில அரசுகள் பெரிய அளவுக்கு போர்க்குரல் கொடுக்கணும்.
ம்
அது ஸ்டாலின் செய்வாருன்னு எதிர்பார்க்கிறேன்.
நம்மளுக்கு தர வேண்டிய நிதி இவங்க புறக்கணிச்சுட்டு பாரபட்சம் பார்த்துட்டே இருந்தா இதுக்கான வழி என்ன சார்?
அதை தான் நான் சொல்ல வரேன். ட்ரூ
நீதிமன்றத்தை நாடணுமா இல்லை இந்த ம்
நான் சொல்லிட்டேன். நீதிமன்றம் இப்போ உங்களுடைய முன்னாடி கேள்விக்கு நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா
நீதிமன்றம் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கொள்கை வரையறைக்குள்ள ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா தட்டி கேட்கும், சரி செய்யும், கோர்ஸ் கரெக்ஷன், அவ்வளவுதான். நீதிமன்றம் வந்துட்டு ஆட்சி செய்யாது, செய்யவும் கூடாது.
சரி.
அதனால இது அரசியல். ரெண்டு ஓட்டு போட்டேன், ஒண்ணு பார்லிமெண்ட்டுக்கு, இன்னொன்னு தமிழக சட்டப்பேரவைக்கு. அப்ப தமிழக சட்டப்பேரவை சொல்றத இந்திய ஒன்றிய அரசு கேட்டாகணும்.
பார்லிமெண்ட்
இல்லை அப்படின்னம்னா மோதணும், அவ்வளவுதான். இந்தியாவா என்ன அப்படின்னு கேட்கணும். ஸோ கான்ஸ்டிடியூஷன்ல ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, India that is Bharat is union of states அப்படின்னு அந்த அடையாளம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் கேள்வி எடுக்கணும். நீ நிர்ணயிக்க முடியாது, என்ன கிட்ட தான் நீ கேட்டு நிர்ணயிக்கணும். இல்லாட்டி என்ன ஆகும்? உன் இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தெல்லாம் மூடு, பொத்திக்கிட்டு போ, இங்க இயங்கக்கூடாது எதுவும், அவ்வளவுதான், போ, உன் எக்கானமி என்ன ஆகுதுன்னு பார்த்துருவோம், அவ்வளவுதான். வரி என்கிட்ட தான் வரணும், அவ்வளவுதான்.
வருங்காலகட்டத்தில் இந்த மாதிரி அதிரடியான முடிவுகள் எடுத்தால் தான் நம்மளுக்கு தேவையான நிதி
ஒரு மாநிலமா அதை செய்யக்கூடாது. தமிழ்நாடு செய்யலாம், கேரளா செய்யலாம், கர்நாடகா செய்யலாம், ஆந்திரா செய்யலாம், தெலுங்கானா செய்யலாம், மராட்டியம் செய்யலாம், குஜராத்தும் ஆட்சி மாறினா செய்யலாம், ராஜஸ்தான் செய்யலாம், பஞ்சாப் செய்யலாம், வெஸ்ட் பெங்கால் செய்யலாம், ஒரிசா செய்யலாம். எல்லாருமே ஒரிசாலெல்லாம் பாசிங் லோடு மாதிரி இப்போ பிஜேபி அரசு வந்திருக்கிறது. அவர் பண்ண தப்பு, அவர் பிஜேபியை ஆதரிச்சது, ஆதரிக்கவே கூடாது.
அது சரி.
அந்த தப்பை அவர் பண்ணாரு. அவனுடைய விளைவு பிஜேபிக்கே ஓட்டு போட்டான், அவ்வளவுதான். அவனை எக்ஸ்போஸ் பண்ணவே இல்லை, அவ்வளவுதான். அங்க இருக்கக்கூடிய வளத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு கொண்டு போனான். இப்போ வந்திருக்கிற ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட். இதை சொன்னதே ஒரிசா கவர்மெண்ட் தான். நவீன் பட்நாயக் தான் சொன்னார், இதை எங்களுக்கு ஒண்ணுமே இல்லாத கொண்டு போறீங்களே அப்படின்ட்டு. இப்போ வந்திருக்குது. ஆனா நீ இல்லை ஆட்சியில. எவ்வளவு பெரிய ஒரு நிர்கதியான ஒரு நிலை பாருங்க அந்த மக்களுக்கு. ஏழ்மை அதிகம் உள்ள மாநிலம் ஒரிசா. ஆக ஒன்னை புரிஞ்சு கொள்ள வேண்டும், இந்த இந்த நாட்டினுடைய அரசமைப்பு ரீதியான கட்டமைப்பிற்கு எதிரான ஒரு செயலை மோடி அரசு தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. அதுதான் இந்த நிதிநிலை அறிக்கையின் மூலம் தமிழ்நாடு உள்ளிட்ட வருவாயை தருகின்ற மாநிலங்களை திட்டமிட்டு புறக்கணிப்பது. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இதில் மாற்றம் வரவில்லை என்றால் தமிழக அரசு நான் சொன்னதை போல அந்த கூட்டாட்சி தத்துவத்தை நோக்கி வேகமா முன்னேறணும். முதல்ல எனக்கான நிதி பகிர்வை நான் தான் தீர்மானிக்கணும், நீ கிடையாதுன்னு சொல்லி போகணும்.
நிதிநிலை அறிக்கை பற்றி பல தகவல்களை மக்களுக்கு தெரியாத புரியும்படி அழகாக சொன்னீங்க ஐயா. மற்ற ஒரு நேர்காணலை சந்திப்போம். நேரம் தந்ததுக்கு நன்றி.